Hi hello friends, welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வைஷ்ணவி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினர்னு சொல்லலாம். இவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இணைஞ்சிருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு இந்த தமிழக வெற்றி கழகம் கட்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டிஎம்கேல போய் இணைஞ்சிட்டாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரி வந்து எதுவுமே கிடைக்கல. அதாவது முக்கியமாக பணம், அவங்க பணம் போஸ்டிங் இந்த மாதிரி வந்து எதிர்பார்த்துட்டு வந்தாங்க. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஏன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சி அது வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நம்ம தளபதிக்காக வந்து எவ்வளோ வெயிட் பண்ணி பல வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ள ரசிகர்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை கட்சியில் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. பட் ஏன்னா இவங்க இப்போ உடனே வந்து இந்த கட்சியில் உறுப்பினர் ஜாயின் பண்ணோடனே இவங்களுக்கு ஏதோ ஒரு பதவி, ஸோ இந்த பதவி வச்சு அவங்க பணம் சம்பாரிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் வந்து இணைஞ்சிருந்தாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எது மூலியமாக வந்து கிடைக்கல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை விட்டு வெளியே போகிறதுக்கு நம்ம தளபதி மேலே ஏதோ ஒரு பொய் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கட்சியில் இணைய போகிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கையால் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய நியூஸ் வந்து சொல்லி அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வைஷ்ணவி வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே அந்த கட்சியில் போய் இணைஞ்சாங்க. பட் அங்கே போய் இணைஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களை பற்றி என்னென்ன அவதூறு பரப்ப முடியுமோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இவங்க என்ன தான் பரப்பிட்டு இருந்தாலுமே பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாக எடுத்துக்காமல் நம்ம தளபதி ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பட் இப்போ என்ன ஒரு நியூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பெண்கள்கிட்ட ஆபாசமாக பேசுகிறாங்க, கேலி கிண்டல்களாக பேசுகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி தலைவர்கள் யார் வந்து கண்டுக்காமல் இருக்காங்க. அதாவது இவ்வளவு கேலி செய்கிற பெண்களை முக்கியமாக கேலி செய்கிறாங்க. இவங்களை மட்டும் ஏன் நம்ம மேல் இருக்கிற அவங்க தலைவர் வந்து எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வந்து நம்ம தளபதி அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இதில் ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டால், இவங்க கூட வந்து ஒரு சில பெண்கள், அதாவது இவங்க வந்து தமிழக வெற்றி கழக கட்சியிலிருந்து வெளியே போன சில பெண்களை கூட்டி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேலி செய்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆபாசமாக பேசுகிறாங்க, கேலி செய்கிறாங்க. இப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டு வச்சு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோவை மாநகரம் அந்த ஆணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து வெளியே இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பெண்களை வந்து கேலி செஞ்சால் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அவர்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதாவது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆட்சியில் இருந்தும் சில பேர் நிலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொண்டர்கள் பல பிரச்சனைகள் பண்ணிகிட்ருக்காங்க, கொலை பண்ணிகிட்ருக்காங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அவங்க பதவியிலிருந்து அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல, எத்தனையோ தப்புகள் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒவ்வொரு ஸ்டெப்பை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து வச்சுட்ருக்காங்க. பட் இதில் ஒரு சில பேர் இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் சந்தேகமாக இருந்தாலும் ஒரு சில பேர் இருக்கிறதுக்கும் அதிகம் வாய்ப்பு கிடையாது. ஸோ அதேமாரி இருந்தால் அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி காதுக்கு கண்டிப்பாக போயிருக்காது. போயிருந்தால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த தமிழக வெற்றி கழக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா விலக்கிடுவார். இது எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சியிலிருந்து எனக்கு தெரிஞ்ச வைஷ்ணவி அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியிலேருந்து விலகி டிஎம்கே இணைஞ்சிருக்காங்க. மித்த பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படிங்கிறது தெரியல. ஒரு நிஜமாலுமே இவங்க வந்து தமிழக வெற்றி கழக கட்சியிலிருந்து விலகி போன பெண்கள் தானா அப்படிங்கிற டவுட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாரும் வந்து அதாவது ஒரு பணத்தை கொடுத்து இந்த மாதிரி இவரை மேலே கேஸு கொடுக்கணும், இந்த மாதிரி கேலி செய்கிறாங்க, அந்த கட்சியிலேருந்து கேலியில் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு சப்போர்ட்டாக வந்து நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வைஷ்ணவி அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சில பணத்தை கொடுத்து இந்த மாதிரியான ஆள் செட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு. ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம தளபதி மேலே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயம். இவர் வந்து கட்சி விட்டு வெளியே தள்ளணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளாக முக்கியமாக நம்ம தளபதி மேலே அவர்கள் மேலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு பழியை சுமத்தி இவரை பேரை கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குறிக்கோளோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வைஷ்ணவி அவர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. எது நடந்தாலும் உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்தலத்தில் வந்து ஏதோ ட்வீட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம தளபதி அவர்களே முக்கியமாக தமிழக வெற்றி கழக கட்சி பற்றி ஏதாவது ஒன்று அவதூறு பரப்பிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து இவங்களே ஒரு ஆள் செட் பண்ணி தான் இப்போ இந்த மாதிரியாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அவங்க ஒரு 5-6 பேர் சேர்த்து பெண்களை சேர்த்து கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க 5 பேருமே நிஜமாலுமே தமிழக வெற்றி கழக கட்சியில் தான் அவங்க இருந்தாங்களா அப்படிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சால் ஓகே அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சலாம். எனக்கு தெரிஞ்சு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியும் மீறி இருந்திருந்தாலுமே இப்போ இணைஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக அதாவது அவங்க டிஎம்கேவோ இல்லாட்டி வைஷ்ணவி அவங்களோ தெரிஞ்சவங்களோ இல்லாட்டி பணத்தை கொடுத்து ஒரு தமிழக வெற்றி கழக கட்சியில் வந்து இணைஞ்சு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து விலகி சும்மா வேணுங்கிறதுக்காகவே வந்து இந்த மாதிரி இந்த கட்சியில் கேலி செய்கிறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலேருந்து விலகி இப்போ கேஸ் கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்படி நடந்தாலுமே கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம தலைவர் வந்து ஸ்டெப் எடுப்பார். அவரோட காதுக்கு போயிருக்க வாய்ப்பு கிடையாது. நம்ம தளபதி அவர்கள் காதுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து போயிருந்தால் கண்டிப்பாக அப்படி நிஜமான தப்பு பண்ணவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தலைவர் வந்து கண்டிப்பாக அந்த கட்சியில் வந்து விலக்கி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணியிருப்பார். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே இப்போ தான் தெரியுது. ஸோ இதிலே தெரிஞ்சு போச்சு. எப்படி இருந்தாலுமே வைஷ்ணவி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் செட் பண்ணி இந்த மாதிரி பெண்களை வந்து இந்த மாதிரி சொல்ல சொல்லுன்னு சொல்லி இப்போ கேஸ் வந்து நம்ம தளபதி அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது தளபதி மேலே இல்லை, தமிழக வெற்றி கழக கட்சி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அதாவது கட்சியில் இருக்கிறவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்கனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொண்டர்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக வழி நடத்த முடியல. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பார்த்து பார்த்து பண்ணுறாரு. குற்றங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறல குறிக்கோளாக நம்ம தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து வழிநடத்தி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மூவ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இப்படி ஒரு அவதூறு பரப்புகிறாங்க அப்படிங்கிறத கேட்கும்போது நிஜமாலுமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் பண்ணி கண்டிப்பாக நம்ம தளபதி மேலே அந்த கட்சி மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேரை கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இந்த ஒரு நியூஸ் வந்து இப்படி ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக கட்சி மேலே யார் என்ன சொன்னாலுமே தமிழக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான சப்போர்ட் எப்போவுமே மக்கள் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்ன அவதூறு பரப்பணும், இன்னும் கட்சி மேலேயும் அவர் மேலேயும் என்னென்ன பழி சுமத்துவாங்க அப்படின்னு சுமத்துனாலுமே அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2026 வந்து கண்டிப்பாக கட்சியை கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாம். இப்போ வைஷ்ணவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழக கட்சி மேலும் அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லி தகவல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.